பொண்ணுங்களை பிடிக்கும். ஒட்டு மொத்தமா கை தட்டலன்னா பைத்தியம் கொடுக்கு, கை தட்டினா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I love you. படம் நல்லா வந்திருக்கு தலைவா, ஹாப்பியா இருக்கு, ஜாலியா இருக்கு. நீங்க நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப நன்றி. Love you. Kumudha happy நச்சி.
ஃபைனலாக ஒன்றே ஒன்று, இப்போ ரீசெண்டாக தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு. ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிட்டு, அது கிடையாது. தளபதி இப்போ தான் பேசினேன் தம்பி. சிம்பு சாரா நீ மற்றவங்களாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ? சரி ஓகே, கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம். இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு. இன்னைக்கு இந்த பாம், நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு பண்ணும் போதெல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இந்த பாம், விஷால் வெங்கட்டோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்ல. இன்னைக்கு பயங்கரமா அவர் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்க சொல்லணும். ஏன்னா நீங்க இன்னைக்கு இந்த குருவெல்லாம் பிடிக்க முடியாது, எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள் எல்லாம். அதுவும் இன்னைக்கு இந்த அர்ஜுன் தாஸ் எல்லாம் வந்து நீங்க உள்ளர வந்து ரோலக்ஸ் அப்படின்னு சொன்னாருன்னா தேட்டரே, அதுவும் இங்க ஒட்டுமொத்த பொண்ணுங்களும் அவங்களுக்கு ஃபேன்ஸா இருக்கீங்களே. அதனால நீங்க எல்லாம் ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்க ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்க என்ன மிஸ் பண்ணுவீங்க, கரெக்டா? ஆனா மிஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்க என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு 4 பேர் சாப்பாடு வாங்கித்தாங்க, அந்த தர்மத்துல அந்த கேப்டன் இருப்பான். ஒரு 2 பசங்களை படிக்க வைங்க, அந்த கல்வியில அந்த கேப்டன் இருப்பான். ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா, இந்தியன் ஒற்றுமையா இருங்க. அந்த ஒற்றுமையில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லடா, தலை நிமிர்ந்து இல்லடா, கை தட்டினா சந்தோஷம். வரட்டுமா? தளபதி இப்பதான் பேச. ஓகே தளபதி
வந்திருக்கிற இடம் SRM ஈஸ்வரிங்கண்ணா இல்லைங்களாண்ணா? ராமாபுரமாங்கண்ணா. அண்ணா சாரிங்கண்ணா, சாரிங்கண்ணா, கொஞ்சம் லைட்டா டிஸ்கவுண்ட் ஸ்டூடெண்டாங்கண்ணா. சரி, ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு 3-4 வருஷம். ஆனா இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது. உசு பேத்துற வேண்டிய உமனும் கடுப்பேத்துற வேண்டிய கம்மன் இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும். என்னங்கண்ணா கபடி இல்லம்மா?
இல்ல இல்ல, நம்மள்ட்ட தான் கேட்குறேன், உங்கள்ட்ட தான். ஆமா, மாஸ்டர் படத்துல கபடி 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 கபடி. நம்ம பூவையார் கூட இங்கே தான் இருக்காரு. என்னங்கண்ணா காப்பை போட்டு வந்துடுங்களா? ஓகேண்ணா, ஒட்டு மொத்தமாக கை தரலையா வெயிட்டிங்கண்ணா, வாழ்த்துக்கங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
Thank you, thank you. Arjun Das sir, ஒரே சந்திரன், ஒரே அர்ஜுன் தாஸ். அதனால அவர் வாய்ஸ் இங்க பாருங்க. என் ஃப்ரெண்ட் அசார் கண்டிப்பா நல்லா பண்ணுவான். நான் சும்மா அந்த ரோலக்ஸ் அதை மட்டும் ஏமாத்திட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
இந்த போட்டோல 5 போலீஸ்காரங்களோட பேர் இருக்கு. இதை கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்.
Thank you, thank you, love you all. இந்த மிமிக்ரி எல்லாம் விட்டுட்டு ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட கனவு. ஸோ இல்லை இல்லை, இது என்னோட விசிட்டிங் கார்டு தான். நான் வந்து சினிமாவில் ஒன்றுமே ஒரு திருச்சியிலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து கிளம்பி ஒரு பேக்ரவுண்டு இல்லாமல் எனக்கு விசிட்டிங் கார்டு வந்து இந்த மிமிக்ரி தான். இதை வச்சு தான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷனில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி, அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்கள் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன், ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமாக படம் இருந்தது. அவர் எனக்கு சொன்னார், ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் கட் பண்ணா இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு. இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபைங்காக இருக்கும். ஓகே, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிஎஸ்கேவை நான் நீங்கள் பார்க்கறதுக்கும் நான் பார்க்கறதுக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வைப்பை கொடுத்ததுக்கு. Love you all. So bomb வந்து உலகம் எங்கும் பயங்கரமா தெரிச்சு வெடிச்சு சிறப்பா இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இல்லை, நமக்கு தான் தெரியாது இந்த பாம்புன்னு. அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்போம், என்னன்னே தெரியாம ஏ பாம்பு, ஏ பாம்புடா பாம்புடா ஏ பாம்புடா. ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காளி வெங்கட் தான் இங்கே மிஸ் பண்றோம். ஸோ இருந்த ஒருவேளை அவர் வந்திருந்தாருன்னா
தலைவரே, பயங்கரமா இருக்கு தலைவரே. ஏ பாம்பு டைட்டில் பயங்கரமா இருக்கு. நடுவில் அவர் உட்கார வச்சிருந்தீங்க, ரொம்ப இருந்தது. ஏ தங்கப்பிள்ளை வந்துட்டியா? ஏரியாவில் புற விட்டு இருந்த பையன் சார் அவன் விஷால் வெங்கட்டு SRM காலேஜுக்குள்ள இன்னைக்கு உள்ளார பாம்பு எடுத்து வந்து விட்டுருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளு.
Okay, thank you, love you ஆளுங்க. Thank you, thank you so much. ரொம்ப நன்றி.
நீங்க எல்லாரும் அவர் வந்து விதவிதமா.